Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து எண்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் அறுபத்தோராயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இருநூற்றி அறுபத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் ஐயாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி மூன்று பேர் தங்கியுள்ளனர். களனி, களு ஆறு, யானோயா, மகாவலி, தெதுருஓயா, மகா ஓயா, கலா ஓயா, அத்தங்கலு ஓயா, மாணிக்ககங்கை ஆறு, மல்வத்து ஓயா உட்பட பல முக்கிய ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தியவண்ணா ஓயாவின் நீர்மட்டம் மிகவும் வேகமாக உயர்வடைந்து வருவதால் இலங்கை நாடாளுமன்ற வளாகமும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி நாடாளுமன்ற வளாகம் நிரம்புவதற்கு தற்போது சுமார் இரண்டு அடி மாத்திரமே மீதமுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை அறிவுறுத்தலின் பேரில் ஊழியர்கள் மேல்தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வெள்ள நீர் நுழைவதை தடுக்க மணல் மூட்டைகளை இடவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்படும் அனர்த்தங்களில் மருத்துவ வசதிகள் பாதுகாப்பாக செயல்படுவதை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான அடிப்படை சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி கிளினிக்குகளில் மருந்துகளை பெறுபவர்களுக்கு அவற்றை வீடுகளுக்கே சென்று வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தெதுருஓயா நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக சிலாபம் மாவட்ட வைத்தியசாலையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. தேவையெனில் அங்குள்ள நோயாளர்களை வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தற்போது நிலவும் அசாதாரண காலநிலையால் ஏனையின் வீதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. ஓமந்தை இடையே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ் கண்டி நெடுஞ்சாலை மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மேப்பிட்டியவில் உள்ள எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு இடையில் மண் சரிவு அபாயம் இருப்பதால் கொழும்பு கண்டி பிரதான வீதியும் மூடப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நிலவும் அசாதாரண வானிலை காரணமாக பல விமான நிலைய அணுகல் வீதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. எனவே விமான நிலையம் வரும் பயணிகள் விமான நிலையத்துக்கு நேர்த்தியான மற்றும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்காக விமான நிலையத்துக்கு பயணிக்கும் போது பயணிகள் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதேவேளை சீரற்ற காலநிலையால் கருத்தில் கொண்டு விமான நிலைய வளாகத்துக்குள் நெரிசலை குறைக்க பயணிகள் பார்வையாளர்களை முனையத்துக்கு அழைத்து வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஈச்சிலம்பற்று இலங்கை துறை பகுதியில் பேருந்தில் மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இலங்கை துறைமுக துவார பகுதியில் இருந்து மூதூர் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தில் பயணித்த மூதூர் நீதிமன்ற சாட்சிகள் ஐந்து பேரே இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இலங்கையில் தென்பகுதி மற்றும் கிழக்கு பகுதியை சூறையாடிய டிட்வா புயல் தற்போது வடக்கு மாகாணத்தை தொட்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மிக கனமழை, வேகமான காற்று வீசும் என்பதுடன் மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு கடற்கரையோரங்களில் ஸ்ட்ரோம் சார்ஜ் எனப்படும் கடல் நீர் உட்புகும் அபாயம் உள்ளதனால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்பட்டுள்ளது. பல குளங்களுக்கு மிக அதிக நீர் வர தொடங்கியுள்ளது. தொடர்ச்சியாக கனமழை கிடைக்கும். பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வடக்கில் உள்ள யாழ்ப்பாண மாவட்ட மக்கள், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மிகப்பெரிய பேரனர்த்தத்துக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளாகி இருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளி தீவிரமடைவதால் இலங்கையில் மோசமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் நாடு முழுவதும் மக்கள் கடுமையான பாதிப்புகளையும் இழப்புகளையும் எதிர்நோக்கியுள்ளனர். இந்நிலையில் செட்டிக்குளத்தின் அணைக்கட்டு உடைந்து வெள்ள நீர் பாய்ந்து வருவதாகவும் வரலாற்றில் முதல் முறையாக வடக்கு கிழக்கிற்கு மிகப்பெரிய பேரனர்த்தம் ஏற்பட உள்ளதாகவும் பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றும் நாளையும் கனத்த மழை யாழ்ப்பாணத்தில் பெய்யக்கூடும் என்றும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தற்போது களனி கங்கை பெருக்கெடுப்பதன் காரணமாக கொழும்பு கொலன்னாவை பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறி வருகின்றனர். வெலம்பிட்டியவில் போலீசார் உடனடியாக வெளியேறுமாறு மக்களுக்கு விடுத்த அறிவிப்பின்படி தற்போது வெளியேறுகின்றனர். நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக களனி கங்கை பகுதிக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று கொழும்பில் இரண்டாயிரத்தி பதினாறு வெள்ளத்தை விட மோசமான வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவி வரக்கூடிய வானிலையால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளை கருத்தில் கொண்டு இவ்வாறு ஆர் பிரேமதாச மைதானம் அவசர பேரிடர் மையமாக தயாராகி வந்துள்ளது. அதன்படி தற்போது மூவாயிரம் பேர் கொண்ட குழுவிற்கு குறித்த மைதானம் அவசர பேரிடர் மையமாக தயாராகியுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள பேரழிவுகரமான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக இலங்கை தேசிய கிரிக்கெட் அணி முன்வந்துள்ளது. பாகிஸ்தான் தொடரின் அனைத்து சுற்றுப்பயண பணத்தையும் போட்டி கட்டணத்தையும் நன்கொடையாக வழங்க இலங்கை தேசிய கிரிக்கெட் அணி முடிவு செய்துள்ளதாக தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூர்யா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் பதினாறாம் தேதி தொடங்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை நிலவும் மோசமான வானிலை காரணமாக உயர்தர பரீட்சை உட்பட அனைத்து பரீட்சைகளையும் கால வரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி நேற்று இயக்கப்பட்ட இரவு நேர அஞ்சல் ரயில் வெள்ளப்பெருக்கு மற்றும் மரங்கள் விழுந்தமையால் அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயிலில் சுமார் எழுநூறு பயணிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. தெஹித கண்டியவில் இருபத்தி ஒரு சிறை கைதிகள் மற்றும் சிறை அதிகாரிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கியுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அம்பாறை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். முக்கிய நெடுஞ்சாலைகளில் ஏற்பட்டுள்ள பெருமளவிலான சேதங்கள் காரணமாக மத்திய மாகாணம் நாட்டின் பிற பகுதிகளில் இருந்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். குருநாகல் கண்டி சாலையை உடனடியாக மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சாலை மேம்பாட்டு ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் விமல் கண்டம்பி தெரிவித்துள்ளார். விரைவில் மீட்டெடுக்கக்கூடிய ஒரே நெடுஞ்சாலை அதுதான், மற்றவை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறை ஏற்பட்ட மோசமான வானிலை காரணமாக இலங்கையின் நெடுஞ்சாலை வலையமைப்பு மிகவும் விரிவான சேதங்களை சந்தித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலச்சரிவுகள், பாறைகள் சரிவுகள், வெட்டுக்கள் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக நேற்று எழுபத்தி ஐந்து சாலைகள் சேதமடைந்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மின்சார விநியோகம் உட்பட பல சேவைகள் அத்தியாவசிய சேவையாக அறிவித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ள ஏனைய சேவைகளில் கனிய எண்ணெய் உற்பத்தி பொருட்கள், சமையல் எரிவாயு உட்பட எரிபொருள் வழங்குதல் அல்லது விநியோகித்தல் என்பனவும் அடங்குகின்றன. அத்துடன் வைத்தியசாலைகள், நீர்வளங்கள் மற்றும் போக்குவரத்து சேவைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.